வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பணி கரிசல் குளத்தில் சூப்பராக ஒரு சைட்டு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட 2 லட்ச ரூபா தான் இருக்குது, 3 லட்சம் தான் இருக்குது, எனக்கு பிளாட்டு கிடைக்குமா, டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. திருநெல்வேலிக்காரங்க எல்லாருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஊருக்காரங்க எல்லாம் சொந்தமாக இடம் வாங்கணும். திருநெல்வேலி, சென்னை, கோவை, துபாய், ஃபாரின்லலாம் இருக்கீங்க. நம்ம திருநெல்வேலிக்காரங்க எல்லாருக்குமே நம்ம சேனல் மூலியமாக இடம் வாங்கணும். அதனால் உடனே எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. நம்ம அந்த சூப்பரான சைட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். 2 லட்ச ரூபா இருக்கா, 3 லட்ச ரூபா இருக்கா, உங்களுக்கு பிளாட்டு ரெடியாக இருக்குது, வாங்க. டிடிசி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்குது. சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க, தார் ரோடு போட்டிருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க. நம்ம சைட்டுக்கு ஏற்றாலே பார்த்தீங்கன்னா சோலார் பிளான்ட் இருக்குங்க. சோலார் பிளான்ட், யாராவது சோலார் பிளான்ட்டில் வேலை தேவைன்னா கூட இங்கேயே வேலை பார்த்துக்கலாம். ஏத்தாலே வீடு கட்டி இருந்துக்கலாம். பாருங்கள், பெரிய சோலார் பிளான்ட் இருக்குங்க. நம்ம சைட்டு முன்னாடி பஸ்ஸு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது தான் சோலார் பிளான்ட்டு. நம்ம சைட்டு முன்னாடியே பஸ்ஸு வருதா? திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு பஸ்ஸு வரும். இங்கேருந்து பஸ்ஸு வரும், பஸ்ஸு போகும். நம்ம இதுதான் சைட்டு. நல்லா ஆர்ச்செல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. வாங்க சைட்டை பார்ப்போம். இல்லை 3 சென்ட் பிளாட் இருக்குது, 2.5 சென்ட் பிளாட் இருக்குது, 2 சென்ட் பிளாட் இருக்குது, 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 1.25 சென்ட் பிளாட் இருக்குது. ஒரு சென்ட் விலை 1,75,000 ரூபாய். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு, சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. சூப்பராக தார் ரோடு போட்டிருக்காங்கங்க. சூப்பராக தார் ரோடு போட்டிருக்காங்க. 2 லட்ச ரூபா இருக்கா, 3 லட்ச ரூபா இருக்கா, உங்களுக்கு பிளாட்டு ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே கால் பண்ணுங்கள். 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா தான் வச்சுருக்கேன், எனக்கு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். சூப்பரான சைட்டு, குறைஞ்ச பிளாட்டுகள் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம ஊர்க்காரங்களுங்க சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.